Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்குமே பாடி ஆர்கன்ஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு தெரியும் இல்லையா? பாடியில யார் கேட்டாலும் கண் எங்க இருக்கு, மூக்கு எங்க இருக்கு, வாய் எங்க இருக்கு அப்படின்னு ஈஸியா சொல்லிட முடியும். அதுவே இன்டர்னல் ஆர்கன்ஸ்னா இந்த ஹார்ட் இங்க இருக்கு, லிவர் இங்க இருக்கு, கிட்னி இங்க இருக்கு, லங்ஸ் இங்க இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனா இந்த சிட்டியூஸ் இன்வெர்சஸ் அப்படின்ற டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய ஆர்கன்ஸ் எல்லாமே ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருக்குமா? கேட்கும் போது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஆனா இந்த அலைன்மெண்ட்லயும் அவங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு ரைட்ல இருக்க வேண்டிய லிவர் லெஃப்ட்ல இருக்கும். இப்படி எல்லா பாடி ஆர்கன்ஸும் ஒவ்வொரு மாதிரி பிளேஸா இருக்கும். ஆனா அதுல ஃபங்க்ஷன்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, கரெக்டாக தான் ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம எல்லாம் ஈஸியா ஃபிளெக்சிபிளா எல்லாத்துலயும் ஒர்க் பண்றோம் இல்லையா? நம்மளால நினைச்சா தூக்க முடியும், உட்கார முடியும், எந்திரிக்க முடியும். ஆனா ஸ்டோன் மேன் மசில் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் இருக்கு. இந்த சிண்ட்ரோம் வந்துருச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? நம்மளுடைய பாடி மொத்தமா அப்படியே கல்லு மாதிரி ஆயிடுமா. இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாமே கல் எப்படி இறுக்கி இருக்குமோ அந்த மாதிரி இறுகிடும். அந்த மசில் எதையுமே அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது. ஸோ இந்த ஸ்டோன் மேன் சிண்ட்ரோம் வரவங்க மட்டும் எந்த வேலைகளுமே பண்ண முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய ஹெல்ப்போட தான் பண்ண முடியுமா. அவங்களுடைய கையை யாராவது மடக்கணும்னு நினைச்சாலும் மடக்க முடியாது. மசில்ஸ் பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ்ல தான் நடக்கும். எல்லாருமே ஈஸியா ரெட்டு, கிரீனு, ப்ளூ, எல்லோ அப்படின்னு சொல்லி கலர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிடுறோம். இதெல்லாம் ஏன்னா அது ஒரு கலர் அப்படின்னு சொல்லி நமக்கு சென்ஸ் ஆகி நம்ம பிரெயின்ல இதான்ப்பா கலர் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லும். ஏன்னா அதை பார்த்தோம்னா அவ்வளோ ப்ராசஸ் நம்மளுடைய பிரெயின்ல நடக்கும். இப்படி இருக்கும்போது டைக்ரோமசி அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களால கலரை சரியாவே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு கலர்ஃபுல்லா தெரியறதுக்கு அவங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டா தெரியாது, ஆனா கலர்லெஸ்ஸா தெரியும். கலர்லெஸ் ஆனா எப்படி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட்னா only black and white fusion ஆயிருக்கும். ஆனா இந்த டைக்ரோமசி இருந்துச்சு அப்படின்னா கலர்லெஸ்ஸா அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ரெட்டே ரொம்ப ஃபேட் ரெட், அது ரெட்டா கிரீனான்னு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். எல்லோவே ரொம்ப ஃபேட், அது எல்லோவா ஆரஞ்சான்னு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும். அதனால அவங்களால கலரை கரெக்டாக டினோட்டே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாரோட பாடியில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ பார்த்தோம்னா ஒரே ஒரு டிஎன்ஏ தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் நம்மளால கண்டே பிடிக்க முடியும். ஆனா சிமரிசம் அப்படின்ற கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு ஒரே பாடியில ரெண்டு டிஎன்ஏ இருக்கலாமா? கேட்கும் போது ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஆனால் இது எப்படி உருவாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ரெண்டு பேபிஸாக இருந்திருப்பாங்க, அதாவது ட்வின் பேபிஸாக இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு காரணங்களால ஒரே ஒரு பேபி மட்டும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அப்போ இன்னொரு பேபி இருக்கு இல்லையா, அதோடைய டிஎன்ஏவும் சேர்ந்து இது கூட ஃபியூஷனேட் ஆகி தான் ஸ்ட்ராங்காக இருக்குமா. அப்படி இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஒரு பேபிக்கு ரெண்டு டிஎன்ஏ இருக்கலாம். அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவங்க பாடியிலேயே ரெண்டு டிஎன்ஏ இருக்கும். ஷாக்கிங்காக இருந்தாலும் கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. அழுகிறத எப்பவுமே கண்ட்ரோலே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, ரொம்ப சோகமாக இருக்கும்போது அழுவோம் இல்லையா? அப்போ அந்த எண்டோர்ஃபின் அப்படியே வெளியே வரணும், அழுகையோடு சேர்ந்து வெளியே வந்துடும். ஆனா ஒருவேளை நீங்க அழுகிறத கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா எண்டோர்ஃபின் உள்ளேயே ஸ்டக் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுக்கு இன்னுமே டிப்ரெஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனாலதான் மனசு விட்டு அழுதுருப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.